கோவையில் அரா சங்கத்தின் நிறுவனர் ஹரிகிருஷ்ணன் தேவராஜ் சார்பில் "பிக்கிள் வைப்ஸ் லீக்" என்ற தலைப்பில் பிக்கில் பால் டோர்னமெண்ட் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மொத்தம் மூன்று பிரிவுகளில் ஆண்கள் மற்றும் பெண்கள், இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவுகளில் நடைபெற்றது. மேலும் கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலத்தை சேர்ந்த வீரர் மொத்தம் 70 அணிகள் போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்றனர். இதில் சுவாரஸ்யமான பகுதி பிக்கில் பால் எக்ஸ் பார்பெக்யூ என்பது அனைவரையும் கவர்ந்து இழுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஒருங்கிணைப்பாளர் ஹரி பேசுகையில், பிக்கில் பால் டோர்னமெண்ட் என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு விளையாட்டு. இளைஞர்கள் மிக ஆர்வமாக விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல எதிர்காலத்தில் நிறைய டோர்னமெண்ட்டுகளை நடத்த உள்ளதாக கூறியுள்ளார். நிகழ்ச்சியை இணைந்து வழங்கியவர்கள் wedding flavours, Madhampatti Nagarajan and Co, ஃப்ரிட்ஜ்ஹுட்ஸ் international school, Kalpana medical centre, adore pictures, Vivaha silks, Kovai home private limited, Tamara garden, ticket பிரிக்கஸ் ஆகியோர்.
என் பேர் ஐஸ்வர்யா. இங்கே வந்து ஆரா சங்கம் வந்து ஒரு பிக்கிள் பால் டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க, பிக்கிள் வைப் சம்மர் எடிஷன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பிக்கிள் பால் கம்யூனிட்டி கோயம்புத்தூரில் இப்போ தான் பில்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த கம்யூனிட்டிக்கு ஒரு கேம் ஆர்கனைஸ் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. மழை வந்தாலும் அதுக்கு ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி இவங்க இன்னும் நிறையா கேம்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக நடத்தணும்னு I wish them best of luck.
So என் பேர் ஹரி. We have a company called ஆரா சங்கம். 25th நம்ம ஜெனி கிளப் ஸ்மாஷ் கோர்ட்டில் பிக்கிள் பால் டோர்னமெண்ட் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோங்க. Almost 75 teams were participating. நம்ம வந்து மூணு கேட்டகரி பண்ணுறோம்: men's doubles, women's doubles and mixed doubles. So 75 teams participate பண்ணுறாங்க. நம்ம prize pool 21K we have a prize பூலுங்க. So up and நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, we are planning to do this event from last month. இன்னைக்கு கொஞ்சம் மழைனால we are facing lot of trouble because of that. ஆனால் எனிஹவ் நம்மளுக்கு finally we have a indoor court in ஸ்மாஷுங்க, Jenny கிளப்பில். So we are hosting here, yeah.
எத்தனை நாள் நடக்குது?
ஸோ இன்னைக்கு actually we are plan for only one day and it's going well, yeah.
இன்னும் அடுத்தடுத்து
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இந்த pickleball is a very new game in இந்தியாங்க. இப்போது கோயம்புத்தூரில் நம்ம இப்போ பெரிய லெவலில் பண்ணுறோம். Next we are planning next seasons by season, like summer season, winter and அந்த மான்சூன் எடிஷன், அந்த மாதிரி நம்ம பண்ணலான்ட்டு இருக்கோங்க.